நான் மங்கையம்மா எங்க போறேன்?
நில்லுங்க. இங்கே வைங்க, இங்கே வைங்க, அப்பதான் அவன் ஏந்திருக்கணும்.
அப்படி மை வாங்கி பொட்டு வைத்து சித்திரவள்ளி மங்கையம்மா எங்க போறேன்?
அப்படி மைய வாங்கி பொட்டு வாங்கி சித்திரவல்லிய மங்கையம்மா எங்க போறேன்?
அவன் நெத்தியிலே பொட்டு வைத்து மணிக்கண்ணேங்க அவ புத்தியம்மா எங்க போறேன்?
அவன் நெத்தியிலே பொட்டு வைத்து சித்திரவள்ளி புத்தியம்மா எங்க போறேன்?
அவன் நெத்தியிலே பொட்டு வைத்து மணிக்கண்ணேங்க புத்தியம்மா எங்க போறேன்?
அப்படி நெத்தியிலே பொட்டு வச்சு சித்திரவள்ளி புத்தியம்மா எங்க போறேன்?
என்னடா வெங்காயம், நீ காய்ச்சி மயக்கத்தை நான் யாரு கேட்டு?
மயங்கிட்டா மயங்கிட்டா, உட்காரு, உட்காந்து மயங்கு,
கூப்பிடு கூப்பிடு பாரு, மயங்கர பாரு, கூப்பிடு பாரு,
மயங்குறா பாரு.
அவன் மயங்குறாளே இல்லையா, எனக்கு மயக்கம் வந்து செத்து போயிடுச்சு.
நம்ம நாடகம் முதல்ல அடுத்தது
கூப்பிட்டு பாரு, கூப்பிடு பாரு, கூப்பிட்டு பாரு.
8 நிமிஷம் ஆச்சு.
ஐயோ, இவன் ஏமாத்தி விட்டான் பூசாரி, கெட்டா பூசாரி ஏமாத்தி விட்டான் என்னை, கெட்டா பூசாரி ஏமாத்தி விட்டான்
ஐயா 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 ஐயா, ஏகப்பட்ட பணத்தை வாங்கிட்டானு பூச்சாலி.
ஐயோ, நீங்க கூப்பிட்டு பாருங்க,
என்னை, ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்.
ஏ புண்ணாக்க, ஏ புண்ணாக்க,
கூப்பிட்டு பாருங்க, கூப்பிட்டு பாருங்க.
ஏண்டா?
எல்லாம் செஞ்சியா? அவ பேரை கூப்பிட்டியா?
ஐயோ, அந்த ஆர்வத்துல ஒன்னொன்னு மறந்து போச்சு.
அதை மறந்துட்டல, பேரை கூப்பிடு, அப்புறம் தான் தெரியும்.
பெண்ணே சித்ரா,
ஏ சார், ஏலோ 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 சார், ஏலோ.
ஏ எருமாட்டை யாரை விடுறியா நீ?
என்னடா சித்திரவள்ளி சித்திரவள்ளின்னு சித்ரான்னு கூப்பிட்டா இந்த சிறுமுகத்தை நான் சேர் எடுத்து பாப்பானா, இல்ல இந்த திருமுகத்தை நான் கொஞ்சம் கொஞ்சி தான் பாப்பானா, இல்ல நான் கொல்லி வச்சு தான் போவனா,
ஏன் ஓந்தால வருதா? அதான் ஓந்தால வருதானே,
அது என்னன்னே தெரியலடா.
தெரியலையா? சரி பரவாயில்ல, கூப்பிட பாத்துக்கலாம்.
நாய் இந்த கெட்டா பூசாரி என்ன கிடைச்சனா ஒரே அடி அடிச்சு போட்டுருவேன்.
ஆடி அதை பாட்டு.
அவனை அப்புறம் பாத்துக்கலாம், கூப்பிடு.
பெண்ணே சித்ரா, ஓ மாமா,
ஆ
ஏய் மெத்த மாறி போச்சு, மை மாறி போச்சு, மை மாறி போச்சு.
ஓ மாமா,
போயிட்டு
என் மன்னவா என் கனவா,
தத்துத்த தாண்டக தத்துத்த தை தத்துத்த தாண்டக தத்துத்த தை தையோ தையோ தத்தித்தா.
போடு.
ஐயா மன்னவா என் கனவா, சாமி மதி கொடுக்கோ என்று உரையே.
மன்னவா
என் மன்னவா என் கனவா, சாமி மதி கொடுக்கோ என்று உரையே.
ஐயா
மன்னவா
ஐயா இந்தாரா காணும் என்று சாமி என்னாலும்
ஐயா
அது என்ன?
ஐயா
இந்தேரா காணும் சாமி என்னாலோ எண்ணினேனே.
ஏண்டி நீ முதலே என்ன
ஏய் ஏய், கள்ள புட்ட கூட என்ன பாட்டு பாடுற, என்ன ஆட்டம் போடுற பார்த்துக்கிட்டே இருக்கான். கள்ள புட்ட விட்டுட்டு கள்ள புட்ட கூட கொஞ்சத்துக்கு அலையா பண்ணிட்டு இருக்கான்.
இந்த பேரம
ஏய், இதை அடிக்காத, ஏய், இதை அடிக்காத.
இந்த பேரம
உன் மேலதான் எல்லா அளவுக்கு கோவம் இல்லடி, எல்லா அளவுக்கு கோவம் இல்ல.
ஓ மாமா,
ஐயே
நான் ஏதாவது உங்களை தப்பா தவற பேசியிருந்தா
பேசுவ பேசுவ.
இல்ல ஒரு நாள் சொல்லலையே.
என்ன மன்னிச்சிருங்க மாமா.
ஐயோ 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 ஐயோ, ஐயோ, அடிக்குமா? இது அடிக்குமா? இது அடிக்குமாங்க?
எல்லாம் இந்த பூசாரி பண்ணிவிட்டானுங்க, மைய
மைய மைய கொடுத்த.
ஆமா ஆமா.
கொடுத்துட்டானுங்க.
அட பாவி,
என்னே சித்ரா,
மாமா
நீ எவ்வளோ என்னை அலங்கோலம் பண்ணிட்ட
பண்ணிட்டேன்.
அப்படி இல்லாத ஆளா ஒண்ணும் செய்யல மாமா.
இவ்வளவு தூரம் இருந்து.
அவரும் மயங்கிட்டாருப்பா, நீ மயங்கல.
ஏய், தெம்பு இல்லையா?
இல்லை
அவரும் மயங்கிட்டாரு.
அப்ப நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை,
தெம்பு இல்லையா?
நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன்டா.
என்ன கஷ்டம்? என்ன கஷ்டப்பட்டா?
ஏய் நின்னு விட போறா.
உன் மண்டாடிக்கு கஷ்டப்பட்டியா? மூணாம் மண்டாடியை கஷ்டப்பட்டு போறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டாரா?
ஏ பணம் எவ்வளவு செலவு?
என்ன ஆகி போகுதே?
எவ்வளவு காசு?
எவ்வளோ ஆனா என்ன, அழகான பொண்டாட்டி எடுத்திருக்காள.
அதானே.
ஆ
சரி சரி. பாட்டு பாட்டு நான் எடுத்து விட்டுறேன். அங்கெல்லாம் வராது.
ஆனால் பெண்ணே சித்ரா, நீ எந்த மனமர்த்தமும் அல்ல.
1.5ல 3ல வச்சிருக்கு 13.
ஆனால் நாம கலந்து இருப்போம்னு சொன்ன.
ஆனால் சாமி,
அடி கந்தாரு வள்ளியை போல் அடி மாதேனம் கலந்து இருப்போமானால்,
இருப்பமணி.
அப்படி கலந்து இருப்போமானால் அடி கண்ணே நான் கதை என்று சொல்லுகிறேன். அடி கதை என்று சொல்லுகிறேன். அடி கண்ணே நீ கவனமாய் கேட்டுவாடி.
அடி கதை என்று
என்ன சித்ரா, நாம
ஆனால் மாமா
அந்த கந்தன்
எந்த மனமர்த்தமும் இல்ல, நீ ரெண்டு பேரும் கலந்து இருக்குன்னு சொல்ற.
எந்த விளவர்த்தமும் இல்லை.
உனக்கு கலப்பா இருக்கு ஒரு கதை கேட்ட, அதாவது கந்தர் வள்ளியை சிறையெடுத்த கதை.
ஆமா சொல்லுங்க.
அதை சொல்லிட்டா 5 பேர் வேடருக்கு ஒரு அரிதான தங்கை அவ வளர்த்து வந்தா.
அடி 5 பேர் வேற அப்படியே பாத்துக்கிடு.
சரிதான்
அந்த வளர்த்து வரும் பொழுது ஒரு தினைப்புனத்திலே வள்ளியை காவல் வைத்தார்கள். காவல் வைத்து அத்தருணத்தில் அந்த வழிபாட்டையாக நாரதர் வந்தார். நாரதர் வந்த உடனே அந்த வள்ளியை பார்த்த உடனே அந்த பெண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க, இது நம்ம வடி வேலனுக்கு பொருத்தமான பொண்ணு அப்படின்னு மனதில் நினைச்சு
சரிதான் சரிதான்
சரிதான்
அந்த நாரதரானவர் முருகனிடம் வந்து, அப்பா வேலா, நான் ஒரு அழகான பெண்ணை பார்த்தேன், நீ அதை திருமணம் செய்து கொள்வாய் என்று சொன்னார்.
சரிதான் சரிதான்
அதற்கு சரி என்று முருகப்பெருமானானவர் அந்த தினபுணத்தை நாடு சென்றார். தினைபுணத்தை நாடு சென்ற உடனே
சரிதான்.
சரிதான்
அங்கு ஒரு வேடரை போல் ரூபம் மாறி வள்ளி அருகே வந்தார்.
சரிதான்
வள்ளி அருகே வந்த உடனே தன்னுடைய அண்ணன்மாரை நினைத்து அவள் கூச்சலிட அந்த வேலவரானவர் ஒரு வேங்கை மரமாக ரூபம் மாறினார்.
சரிதான் சரிதான்
வேங்கை மரமாக ரூபம் மாறி தன்னோட அண்ணன்மார்கள் திரும்பி போன உடனே ஒரு ஆண்டி கிழவனை ரூபம் மாறி ஆண்டி கிழவனாக ரூபம் மாறி வள்ளி எதிரே வந்தாள்.
சரிதான்
ஆண்டி கிழவனாக உருவம் மாறி வள்ளி எதிரே வந்த உடனே, ஆனால் வள்ளி, எனக்கோ பசி அதிகமாக இருக்கிறது, ஏதாவது சாப்பிட ஆகாரம் கொடு என்று கேட்டார்.
சரிதான் சரிதான்
அத்தருணத்தில் வள்ளியானவள், இந்த நேரம் தேனும் தினைமாவும் இருக்குது, சாப்பிடுங்கள் என்று சொன்னார்.
சரிதான் சரிதான்
அதற்கு வடிவேலவனர் மாவை தின்ற வேலவருக்கு தண்ணி விழா ஏற்பட அத்தருணத்தில் வள்ளியானவள் ஒரு ஆறு துணியை தேடி தண்ணீர் எடுக்க சென்றாள்.
சரிதான்
அத்தருணத்தில் முருகனான ஒரு வடிவேலவன் ஆண்டிக்கிழவன் ரூம் இருந்த வேடத்தில் இருக்கும் பொழுது தனது அண்ணன் விநாயகரை நினைத்தார். அண்ணன் விநாயகரோ ஒரு வெள்ளானையாக ரூபம் மாறி
பின்னாடி சத்தம் வரக்கூடாது.
சரிதான்
அந்த வள்ளி எதிரே வந்தார். உடனே யானையை கண்ட வள்ளியானவள் அந்த ஆண்டி கிழவனை ஓடி வந்து கட்டிப்பிடித்தார்.
சரிதான்.
அப்பொழுது ஆண்டி கிழவனை போல் ரூமாறி கட்டிப்பிடித்த உடனே தன்னுடைய சுயரூபம் எடுத்து மயிலேறி தன்னுடைய இருப்பிடம் கொண்டு விட்டார்.
சரிதான்.
கதை எப்படி இருக்குது?
அருமையா சூப்பரா இருக்குதுங்க.
அருமையா இருக்கு.
அப்படி கந்தாரு வள்ளியை போல் அடிமாதேனம் கலந்து இருப்பமாடி, ஒரு கலந்து இருப்பமாடி அடிமாதேங்க அப்படி கருணோதே உள்ளபடி. அதனால நம்ம ரெண்டு பேரும் கலந்து இருக்கலாம்.
அப்படியா ஐயா? கலந்து இருப்போம் என்றால்
ஐயா கதையாக சொல்லி ஐயா.
ஐயா கலந்து இருப்போம் என்றால் சாமி கற்பூரம் அழைத்து தரும்.
கலந்து ஏ பின்னாடி பாருப்பா.
ஐயா கலந்து இருப்போம் என்றால் சாமி கற்பூரம் அழைத்து தரும். ஆனால் ஐயா சுவாமி,
ஆனால் பெண்ணே சித்ரா,
நம்ம இருவரும் ஒருவருக்கு ஒருவர் கலந்து இருப்போம் என்றால் எனக்கு நீங்கள் கற்பூரம் அணைத்து தர வேண்டும்.
இவ்வளவு தூரம் நான் வந்து என்னை நம்பல.
முடியாது.
எப்படி நம்ப முடியும்?
இடையில கை விட்டுட்டுனாக்க
கையை விட்டா என்ன பண்ண?
திருட்டு பையன்.
டேய், இந்த பொண்ணு ரொம்ப சக்தி கேக்குது, சும்மா அசத்தியம் பண்ணிடுவோம்.
நல்லா கேக்குது. நல்லா பண்ணு பண்ணு. நீ அசத்தியம் பண்றவன் தானே. நீ என்ன பண்ண சத்தியமா பண்ற?
அடி அணைக்கிறேன் பரடியே அடி கண்ணே என் ஆயிலு உள்ள மட்டும், என் ஆயிலு உள்ள மட்டும் அடி கண்ணே நான் அகலம நான் இருப்பேன். பெண்ணே சித்ரா, என் ஆயில் உள்ளவர்களும் உன்னை பிரியாமல் அகலாமல் இருப்பேன்.
ஆனால் சுவாமி, அப்படியா? ஐயா நிற்பது உண்மை என்றால் நான் நினைப்பது போல அடக்கம்.
நிற்பது உண்மை என்றால் அங்க நினைப்பது போல் நடக்க,
ஐயா நிற்பது உண்மை என்றால் சாமி நினைத்தது போல் கிடைக்கும்.
அங்க நிற்பது உண்மை என்றால் அங்க நினைப்பது போல் உடைக்க.
ஐயா இப்போது கூட தமிழ் தருள வேணும் ஐயா.
ஏய்.
ஆனால் மாமா, அதாவது நான் சொன்ன பிரகாரம்.
அவன் புள்ளா.